விபத்துன்னு சொல்லியிருக்காங்க. சதி அல்ல நான் எழுதி கொடுத்தாரு அப்படின்லாம் இல்லை. என்ன அதை இன்னொரு பக்கம் சொல்லலாம்னு கூட வச்சுக்கலாம். அவங்க என்ன பகுதி பகுதியாக சொல்லலாம். முதல்ல முன்ஜாமீன் வாங்கணுங்கிறதுக்காக அதுக்கு தகுந்தாப்புல எழுதி கொடுப்பாங்க. புரியுதுங்களா? இதை வைத்துக்கிட்டு இதை எப்படி தெரியுமா பார்க்கணும்? நீங்கள் எப்படி 10,000 பேருன்னு எழுதி கொடுத்திய வருவாங்கன்னு தவெக 10,000 பேர் வருவாங்கன்னு எழுதி கொடுத்தது ஏன் நம்பின, நம்பி அனுமதி கொடுத்த, இப்படிலாம் கேட்டிங்கன்னா அழகாக ஆளுங்கட்சி கூட்டணியில் இருக்கின்ற மிகச்சிறந்த ஸ்போக்ஸ் பர்சன் போல் என்ன ஆள்வோருக்கு சாதகமான விஷயங்களை கொடுப்பதில் திருமாவளவன் சொல்லிட்டாரு. இப்படி தாங்க நாங்களும் என்ன முழு உண்மையை சொல்ல மாட்டோம், அவங்களுக்கும் தெரியும், அவங்களும் முழு உண்மை என்பதாக அதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. 1,00,000 பேர் வருவாங்கன்னு நாங்கள் எழுதி கொடுத்தா அனுமதியே கொடுக்க மாட்டாங்க. எப்படியா கொடுத்தீங்கன்னு நாளை கோர்ட்டில் கேட்டுருவாங்கன்னா அவங்களும் தயங்குவாங்க, காவல்துறையும். அதனால் நாங்கள் வந்து குறைவாக எழுதி கொடுப்போம், அவங்களும் குறைவாக எழுதி கொடுத்தது சரி அப்படின்னு ஏற்றுக்குவாங்க. இப்படித்தான் அட்ஜஸ்ட்மெண்ட்டில் தான் போய்கிட்டு இருக்கும் காவல்துறைக்கும் போராட்டம் நடத்துபவர்களுக்கும் உள்ள அணுகுமுறை.